நினைக்கிறேன். நான் இப்போ தான் பார்க்குறேன் உங்களுடைய நேம். சாமியோ அம்மா ப்ராமிஸா சாமி உண்மைதான் சொல்லுங்க சொல்கிறேன் சாமி. ஓ அப்படியா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உண்மைனா பத்திரமா போயிட்டு நாட்டை பத்திரமா காப்பாற்றுங்க, சரியா? நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களான்னு கேட்டேன், வாயே திறக்கல. நீங்கள் இருக்கா இல்லையா? நேற்றும் கேட்டேன், ஆன்சர் பண்ணலை. இன்றைக்கி சொல்லுங்கள், இருக்கா இல்லையா? இது வந்து சேனல் நேம் மாதிரி தான் இருக்குது. அதை மட்டும் நான் போட மாட்டேன் சாமியோ, அது உங்களுக்கு மட்டும்தான். அது என்ன? ஓ, என்ன போட மாட்டீங்க, உங்களுக்கு மட்டும்தான்றீங்க? சோறா? என்னன்னு புரியலையேப்பா. போட மாட்டேன் சாமி, அதை உங்களுக்கு மட்டும்தான். என்ன சொல்கிறீங்க சிஸ்டர்? புரியல உண்மையாவே. ஓ அப்படியா? சாமிக்கு புரியுமா? அம்மா எங்களுக்கு புரியல, சாரி. நந்தினி சாமியா? ஓகே சாமி பர்றா. ஆ என்ன இது? சின்ன புள்ள தானம்மா, எங்களுக்கு புரியவே இல்லை. சரி சரி, ஓகே. அக்கா அது ஒன்றும் இல்லை, சாப்பாடு தான் அக்கா. அப்படியா? சரிம்மா சரிம்மா.
நந்தினி சாமியோ, என்ன சாப்பாடுன்னு சாமியோ? போக மாட்டேன் நீ.
சரி சரி.
ம்.
ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண.
ஆ வா இங்கே, ஒரு சவுண்டு கேட்கட்டும். சும்மா நாள் விளையாடினுக்கிறது, மடினா மடிக்க மாட்டேன்ற. இதுவா Sopiya, இதை மாற்று, விஜய் டிவி. அப்படியே நிற்கிறாங்கப்பா ஆட்கள்.
என்னம்மா?
விஜய் டிவி.
நாடகம்.
ஆ, என்ன பண்ணுறது பின்ன, போர் அடிக்குது. 7 லைக். யாரும் நியூ மெம்பர்ஸ் வந்திருக்காங்கப்பா. மனசு வந்து ஒரு லைக் போட்டிருக்காங்கப்பா. போட்டு கிளம்பிட்டாங்களோ? தென்றல் நீங்களும் இல்லையா? யார் தான் இருக்கீங்க லைனில்? 2 மெம்பர்ஸ் இருக்கீங்க. பாவக்காய் பொரியல், ரசம், சாப்பாடு சாமியோ.